நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய காலிஃப்ளவர் மஞ்சூரியன் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து காலிஃப்ளவரை தண்ணியில் போட்டு நல்லா சுத்தம் செஞ்சுக்கணும். அதில் கார்ன் மாவு, சோள மாவு 5 ஸ்பூனு, மைதா 3 ஸ்பூனு, கடலை மாவு 5 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு எல்லாம் போட்டு வதக்கி எண்ணெயை சூடு பண்ணி அதை வந்து நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு எண்ணெயை சூடு பண்ணி அதை பொரித்து நம்ம எடுத்து வச்சுக்கிடணும். அப்புறம் அதுக்கு கிரேவி ரெடி பண்ணணும். அந்த கிரேவிக்கு வந்து வெங்காயம் பொரிக்கும் சட்டியில் எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போடணும். 2 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு தக்காளி 2 தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு ஆட்டி அதோட விழுது சாறை வந்து அந்த கிரேவி அந்த வெங்காயத்தோடு சேர்க்கணும். சேர்த்து அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டுருக்கணும். வதக்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிடணும். வதக்கிட்டு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்க்கணும். மிளகாய்த்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். வதக்கி முடித்த பின்னாடி 3 ஸ்பூன் சோள மாவு எடுத்து அதை தண்ணியில் கலக்கி அந்த கலவையோடு சேர்க்கணும். இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து அதை வந்து ஒரு நல்ல கிரேவி பதத்துக்கு வர்ற வரைக்கும் அதை நம்ம கிண்டணும். கிண்டிட்டு அது ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்துடும். வந்ததோட நம்ம காலிஃப்ளவர் பக்கோடாவை எடுத்து அதில் போட்டு வதக்கணும். வதக்கிக்கிட்டு அந்த இது மசாலாலாம் சேர்கிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு இதோட ஸ்பான்சரை பார்த்துருவோம். The video sponsored by Genreviews online. Genreviews online is one of the review portal site. Gen ரிவ்யூஸில் பொருள்கள் வாங்கி நாமும் பயன்பெறுவோம், நம்ம குடும்பத்தாரையும் நம்ம பயனடைய செய்வோம். இந்த காலிஃப்ளவர் மஞ்சூரியனை நல்லா வதக்கி அந்த தண்ணிலாம் இல்லாமல் நல்லா கெட்டியாக வர வரைக்கும் வதக்கிட்டு சுட சுட நம்ம வந்து பரிமாற.